ராதாபுரம் திசையன்விளை வட்டார பகுதிகளில் பொங்கல் பண்டிகைக்காக பனங்கிழங்கு சாகுபடியை பெருக்கும் விதமாக பனை விதைகள் விதைப்பதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ராதாபுரம் தசையன்விளை வட்டார பகுதிகளை பொறுத்தமட்டிலும் பழங்கிழங்கிற்கு பனங்குடி பகுதியை சார்ந்த வடலிவிளை கிராமம் வரவேற்பு கொண்டதாகும். இக்கிராமத்தில் ஆண்டுதோறும் பனை மரங்களின் வாயிலாக உற்பத்தி பொருட்களை விவசாயிகள் சாகுபடி செய்து பயன்பாட்டிற்கு கொண்டு வருகின்றனர். அதேபோன்று ராதாபுரம் திசையன்விளை தாலுகா பகுதிகளில் பெரும்பாலான கிராமப்புறங்களில் பனங்கிழங்கு சாகுபடி செய்வதும் நடைமுறையில் இருக்கிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்காக பனங்கிழங்குகளை சாகுபடி செய்வதில் தாமதம் உருவானது. இதற்கு பருவநிலை மாற்றத்தால் பனங்காய்கள் காய்ப்பதில் தொய்வு நீடித்தது என்பது விவசாயிகள் கருத்தாக உள்ளது. இதனால் மரங்களில் இருந்து அறுவடை செய்த காய்களை விதைப்பதில் விவசாயிகள் மிகுந்த ஆர்வம் காட்டியுள்ளனர். தாமதம் ஏற்பட்ட நிலையிலும் தமிழர்களின் திருநாளான பொங்கல் பண்டிகைக்கு பனங்கிழங்குகள் விற்பனைக்கு கிடைக்க பெறும் வண்ணம் ராதாபுரம் தசையன்விளை வட்டார பல்வேறு கிராம பகுதிகளில் பனங்கிழங்கு சாகுபடி நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டில் சாகுபடி அதிகரித்த நிலையில் விற்பனை விலையில் ஏறக்குறைய குறைந்தன. தற்பொழுது வறட்சி காலமாக இருக்கும் நிலையில் பனங்கிழங்கு சாகுபடி விற்பனை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.